ஒவ்வொரு திருவிழாவிலையும் எல்லாருமே வந்து ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி வந்து எல்லா ஊர்லேயுமே நடக்குது. ஆனால் வந்து அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்த நிகழ்ச்சியெல்லாம் கடைசியாக பார்த்திங்கன்னா அவங்களாவே அவங்க கெடுத்துக்கிட்டாங்க. அப்படி தான் உண்மையில் சொல்ல முடியும். லேடிஸ் வந்து எலெக்ஷன் ஆகட்டும், எது ஒன்றாகட்டும், பெண்கள் சப்போர்ட் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சியை நடத்த முடியாது. பெண்கள் விரும்பணும், எதுவாக இருந்தாலும் சரி. ஆனால் அவங்க வந்து பெண்கள்லாம் அருவருக்கிற மாதிரி ஒரு அரை மணி நேரம் கூட உட்காந்து பார்க்காத மாதிரி அவங்களாம் பண்ணி தான் அதுக்கப்புறம் வந்து அந்த நிகழ்ச்சியை நிறையா கவர்மெண்ட்டே தடைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. இப்போ வந்து எங்கள் ஊருக்கு கொஞ்சம் ஒரு 5-6 ஊர் தள்ளின்னு சொல்லலாம். அவங்க ஊரில் வந்து வருஷம் வருஷமே அந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. ஆனால் அவங்க சென்னையிலேருந்து ஒரு குரூப் கூப்பிட்டு வராங்க. அவங்கள வந்து பாதி பேர் திருநங்கைகள். அவங்க வந்து ஒரு 15 பாட்டு அதுக்குள்ளே தான் அவங்க செலக்ட் பண்ணி ஆடுறாங்க. 15 பாட்டு அவங்க ஒவ்வொரு வருஷமும் அதே பாட்டுக்கு தான் மேக்ஸிமம் ஒரு பாட்டு 2 பாட்டு மட்டும் புது படத்துலேருந்து எடுத்துக்கிறாங்க. மற்றபடி பழைய பாட்டு தான் அதில் இருக்குது. நான் 2-3 வருஷமாகவே பார்த்துருக்குறேன். பல லட்சங்கள் கொடுத்து தான் அவங்கள கூப்பிட்டு வராங்க. சாதாரணமான பணம்லாம் இல்லை. அதே மாதிரி இவ்வளோ பேர் இல்லை, நிறையா பசங்க நிறையா பொண்ணுங்க அப்படிலாம் இல்லை. அவங்க வந்து ஹிந்தி டான்ஸ் ஆடுறது ஒரே ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பாட்டு 10 நிமிஷம் ஓடுது. அந்த அந்த பாட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அந்த ஸ்டேஜே ரவுண்ட் பண்ணி ஆடுது. அந்த டான்ஸு சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து சின்னமலை பற்றி ஒரு பாட்டு போட்டு ஆடுறாங்க. அந்த பாட்டும் ஒரு 10 நிமிஷம். அப்புறம் ஒரு அம்மன் பாட்டு போட்டு ஒரு திருநங்கை அவங்க ஆடுறாங்க. நிஜமாவே மாரியாத்தா சாமியே ஆடுற மாதிரி வந்து ஆடுறாங்க. அதில் நிறையா பேர் பேயாக ஆடுதோ சாமி ஆடுதோ தெரில, நிறையா பேர் நடுவில் எந்திரிச்சிட்டு ஆடுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து ஃபஸ்ட்டு அந்த 30 நிமிஷத்துக்கு அந்த மாதிரி கவர் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 12 பாட்டு தான். 12 பாட்டுலேயும் சந்திரமுகி ராரா பாட்டு, அப்புறம் காஞ்சனா பாட்டு, அந்த சாரப்பாம்பு மண்ணுளி பாம்புன்னு சொல்லிட்டு அந்த கடற்கரையில் ஆடுற அந்த பாட்டு, மின்சார கண்ணா அப்படிங்கிற அந்த பாட்டு, இந்த மாதிரி பொறுக்கி எடுத்து அருமையான பாட்டுங்க. நல்லா ட்ரெஸ் பண்ணுறாங்க. சூப்பராக ட்ரெஸ் பண்ணி அழகாக வந்து ஸ்டேஜ் கவர் பண்ணி 2 பேரோ ஒருத்தரோ அவங்க அவங்க மட்டும்தான் ஆடுறாங்க. டூயட் மாதிரி தான். இந்த ராரா பாட்டெல்லாம் சூப்பராக இருக்குது. மின்சார கண்ணா அந்த பாட்டெல்லாம் தனியாக ஒரு பொண்ணு ஆடுது, அருமையாக ஆடுறாங்க. அவங்க திருநங்கைன்னு தான் சொன்னாங்க. சூப்பராக ஆடுறாங்க. அதுக்கு வந்து பல லட்ச ரூபாய் கேட்குறாங்களாம். எந்த விதமான போலீஸுங்களாம், லேடிஸ் போலீஸ் கூட வந்தாங்க. நாங்களாம் பெட்ஷீட் எடுத்துகிட்டு போய் இடம் பிடிச்சிக்குவோம். அந்த குரூப் தான் வராங்க அப்படின்னு தெரிஞ்சால் பயங்கர கூட்டம் வரும், எக்கச்சக்கமாக கூட்டம் வரும். போலீஸும் நிறையா வருவாங்க. அவங்க லேடிஸ் போலீஸ்லாம் 2-3 பேர் பெட்ஷீட்டை கொஞ்சம் விரிச்சு விடுமா நாங்களும் உட்காந்துக்கிறோன்னு சொல்லிட்டு 2 பாட்டு ஓடினோடனே உட்காந்தவங்க தான். ஸ்டேஜ் அவங்க வந்து ஸ்க்ரீன் போடுற வரைக்குமே நாங்கள்லாம் உட்காந்துக்கிட்டு தான் இருந்தோம். யாரும் முகம் சுளிக்கிற மாதிரி யாரும் போலீஸுங்களாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஏன்னா அங்கே வந்து அசிங்கமாக ஏதாவது பண்ணும்போது தான் ஆடியன்ஸுக்கிட்டேருந்து கெட்டதாக விசில் அடிக்கிறதோ மற்றதோ வருது. ஆனால் சூப்பராக ஆடுறாங்க, சூப்பராக அந்த நிகழ்ச்சி நடக்குது. ஆனால் பணம் வந்து ரொம்ப அதிகமாக தான் அவங்க சொன்னாங்க. பணம் அதிகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு 3 மணி நேரத்து நிகழ்ச்சி வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. லேடிஸ் ஃபுல் கூட்டமும் லேடிஸ் தான்.
ஜென்ஸ் எல்லாம் எந்திரிச்சு போய் வெளியில் அப்படியே ரோட்டோரமாக தான் நிற்கிறாங்க. அவ்வளோ கூட்டம். ஆனால் போலீஸுங்களுமே விரும்பி அதை பார்க்குறாங்க. எங்கேயும் எந்த பிரச்சனையும் நடக்கிறதில்ல. ஏன்னா அந்த பாட்டு அடுத்து அடுத்தது அடுத்தடுத்ததுன்னு வர்றது வந்து, ஆனால் சும்மா தையா தையா தையான்னு குதிச்சுக்கிட்டு கண்டபடி பாட்டு போட்டுட்டு குதி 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 குதின்னு குதிக்கிறாங்க. உடம்பெல்லாம் என்ன வலி வலிக்குமோ அவங்க ஆடுற டான்ஸுக்கு. ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடத்துகிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் பாட்டு செலக்ட் பண்ணி நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்லா ஆடி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல வரவேற்பு நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய இதை நீங்களே தான் கெடுத்துக்கிறீங்க. நன்றி.